வணக்கம், வாழ்க வளமுடன். நான் Kottu Mozhi Sathya. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஆரம்ப கல்வி நமக்கும் நம்ம சேர்ந்தவங்களுக்கும் கிடைக்குமா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காலேஜ் கிடைக்கணும், காலேஜ் முடிச்சது வந்து வேலை கிடைக்கணும், அது ப்ரைவேட் ஜாபா இல்லை கவர்மெண்ட் ஜாபா, இல்லை நான் சொந்த தொழில் பண்ணுவேனா, இதில் எனக்கு நல்ல வருமானம் கிடைக்குமா, அந்த வருமானத்தை நான் வந்து நல்லா சேமிக்க முடியுமா, இந்த சேமித்ததை வந்து சரியாக முதலீடு செய்யணும், சொத்துக்கள் வாங்கணும், வீடு வாங்கணுங்கிறது எவ்வளோ கனவாக இருக்கும். ஸோ அதுவாகட்டும், இல்லை நம்முடைய காதல், இந்த காதல் திருமணம் வரை செல்லுமா, நான் சேர்ந்திருக்கிற நபர் சரியான நபரை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன்னா, திருமண வாழ்க்கை நிச்சயிக்கப்பட்ட வாழ்க்கை அல்லது காதல் திருமணமா, எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வருகின்ற அந்த வாழ்க்கை எனக்கு நிம்மதியான திருப்தியான வாழ்க்கையாக இருக்குமா, குழந்தை பாக்கியமாகட்டும், அதுக்கப்புறம் ஆரோக்கியமாகட்டும், இப்படி பல கேள்விகள் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்காக நம்ம நிறைய பேர்த்த வந்து சந்திச்சிருப்போம். ஆனால் அவங்களோட கொடுத்த வழிமுறைகள் நமக்கு சரியாக அமையாமல் இன்னும் நம்ம விட தேடிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா உங்களுக்காக தாங்க இந்த பதிவு. ஆமாங்க, நம்மளுடைய வாழ்க்கையை நாமே தேர்ந்தெடுக்க முடியும் ஒரு அழகான ஜோதிட வகுப்பு மூலியமாக. இதை பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கோ இந்த வகுப்பு நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா nine zero eight double zero five double four double eight என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்க. வாங்க நம்மளும் கற்றுக்கலாம். நன்றி.